சுக்கிராச்சாரியாரின் தவம். சஞ்சீவினி மந்திரத்தை அறியும் பொருட்டு சுக்கிராச்சாரியார் சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்து ஒரு அடர்ந்த வனத்தை தேர்வு செய்து தவம் புரிய ஆரம்பித்தார். இவ்வேளையில் தட்ச பிரஜாபதி அரண்மனையில் சுயம்வரம் விழாவிற்கு மூவுலகத்தில் உள்ள தேவர்களும் ரிஷிகளின் வாரிசுகளும் வருகை புரிந்து சுயம்வர மேடையில் தாட்சாயினியின் வருகைக்காக காத்து கொண்டு இருந்தனர். இந்நிலையில் மணமகள் அறையில் தாட்சாயினி என்ன நிகழுமோ என்று எதுவும் அறியாமல் தன் வாழ்க்கையின் போக்கினை நோக்கி கவலை தேய்ந்த முகத்துடன் காணப்பட்டார். தோழிகள் மற்றும் தன் உடன்பிறந்த சகோதரிகள் முடிந்த மட்டில் ஆதரவு கூறியும் கலை இழந்த முகத்துடன் தாட்சாயினி காணப்பட்டார். தாரகாசுரனால் அனுப்பப்பட்ட மாறு வேடத்தில் வந்த அசுரர்கள் அரண்மனையின் நுழைவு வாயிலில் நுழைந்து வந்தபோது அவர்களின் சுயரூபம் புலனாயிற்று. பின் அந்த அசுரர்களை அரண்மனையின் மெய்காப்பாளர்களால் பிடித்து வெளியேற்றப்பட்டனர். இதைக் கண்ட தட்சன் தன் மகளுக்கு விருப்பமான மணமகன் வந்திருப்பான் என்று முடிவு செய்து நுழைவு வாயிலை மூட தன் பாதுகாவலருக்கு உத்தரவிட்டான். அரசனின் ஆணையை ஏற்று அரண்மனையை சுற்றி உள்ள அனைத்து நுழைவு வாயில்களும் மூடப்பட்டன. இன்னும் தொடரலாம். அடுத்து வருவது தட்சனின் வருகை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் என்று செலக்ட் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். அப்பதான் நான் அடுத்தடுத்து போடும் வீடியோக்கள் உங்கள் நோட்டிபிகேஷன்ல வரும். நன்றி, வணக்கம்.